நல்வினை விஸ்வராஜ் ஐயா அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் மாநில துணை பொதுச் செயலாளர் சமூக ஆர்வலர் கே கே கண்ணன், விருதுநகர் மாவட்டம், சமூக ஆர்வலர் எம் ஜோதிமுத்து, மாவட்ட செயலாளர், பத்து ரூபாய் இயக்கம், விருதுநகர் மாவட்டம் அவர்கள் முன்னெடுப்பில் தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து இந்நிகழ்வில் பங்கேற்றுள்ள தோழர்கள் அனைவருக்கும் நாம் சார்ந்து பயணிக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக வணக்கத்தையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறேன். இன்றைக்கு இந்த நிகழ்வில் பங்கு பெறுவது என்பது ஒரு அரிதான ஒரு சூழல் தான். ஏற்கனவே நான் சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்ட நிகழ்வில் கலந்து கொள்ள ஒப்புதல் கொடுத்திருந்தேன். ஆனாலும் எதற்காக இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டுகிறேன் என்றால், விருதுநகர் மாவட்டம் என்பது எமது போராட்டத்துக்கும் இந்த மண்ணுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. தமிழகத்தில் இந்த மண்ணில்தான் தேசபந்து மைதானத்தில் ஐயா சங்கரலிங்கனார் அவர்கள் ஒரு மிக முக்கிய பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு நீண்ட காலவரையற்ற தொடர் போராட்டத்தை முன்னெடுத்தார்கள்.